வணக்கம் நேயர்களே. இன்றைய கேள்வி என்னவென்றால், India வுடைய தேசிய பறவை என்னன்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லிடுவீங்க மயில் அப்படின்னுட்டு. சரி, Tamil நாட்டுடைய தேசிய பறவை என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். மூணு என்றதுக்குள்ளார Tamil நாட்டுடைய தேசிய பறவை என்ன? ஒன்று, ரெண்டு, மூன்று. சரி, சரியாக சொன்னவங்களுக்கு ஒரு சல்யூட். சரியாக சொல்லாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. Tamil நாட்டுடைய தேசிய பறவை மரகத புறா. சாதாரணமாக மாடப்புறா பார்த்துருப்பீங்க, மணிப்புறா பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு மரகத புறா. இது மரகத புறாங்கிறது வந்துட்டு அதிகமாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். பார்க்குறதுக்கு மினுமினுன்னு இருக்கும் அதோட உடம்பு. சாதாரண புறா வந்துட்டு கழுத்துக்கிட்ட மட்டும்தான் வந்துட்டு மினுமினுப்பாக இருக்கும் ஒரு மாதிரி, இல்லைங்களா? மாடப்புறாவெல்லாம் பார்த்தோம்னா, அந்த கோயில் புறாவெல்லாம் பார்த்தோம்னா கழுத்துக்கிட்ட மட்டும் மினுமினுப்பாக இருக்கும். ஆனால் இதோடைய மூக்கு, அதான் அழகுன்னு சொல்லுவாங்களா, அது வந்துட்டு சிகப்பு நிறத்தில் இருக்கும் முழுசாவே. அந்த புறாவை பார்த்தோம்னாலே சின்ன புறா மாதிரி இருக்கும். ஆனால் சாதாரணமாக பெரிய உருவம் தான் இருக்கும். மாடப்புறாவோடைய உருவத்தில் தான் இருக்கும் இதுவும். இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதோட உடம்புல வந்துட்டு பச்சை நிறம் இப்படின்னு நிறையா நிறங்கள் இருக்கும். கால் வந்துட்டு சிகப்பில் இருக்கும். இந்த புறா ரொம்ப ரொம்ப அரிதுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் அரிது தான். சில முக்கியமான இடத்துங்களில் மட்டும்தான் பார்க்கலாம். புறாக்கள்ங்கிறது வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு மொதல் போஸ்ட்மேன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? ஏன்னாக்கா முன்னாடி வந்துட்டு போஸ்ட்டு தபால் நிலையம்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் புறா விடு தூது தான் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. புறாக்களை வந்துட்டு தூது விடுறதுக்கு அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் உலக போர் நடந்த சமயத்துலலாம் கூட இந்த புறா விடு தூது தான் வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு தங்களுடைய தளபதிகள் வந்துட்டு தன்னுடைய சோல்ஜருக்கு கடிதம் மூலமாக தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க, அடுத்த இடத்துக்கு போங்க அப்படின்னுட்டு. அந்த புறா வந்துட்டு அந்த செய்தியை கொண்டு போகும். அதை பார்த்த உடனே படை வீரர்கள் அடுத்த இடத்துக்கு தங்களுடைய போரை தொடர்ந்து கொண்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போருக்கு இந்த புறா வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு. முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அந்த புறாக்களுக்கு. நிறைய புறாக்களை வந்துட்டு கௌரவ கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. நிறைய புறாக்கள் வந்துட்டு இது மாதிரி தூது போகிற புறாக்கள் வந்துட்டு நிறைய படை வீரர்களுடைய உயிரையே காப்பாற்றிருக்கு அப்படின்னா பார்த்துக்கங்க.
இது வந்துட்டு உண்மைதான். சாதாரணமாக புறாக்கள் வந்துட்டு காசு கம்மியாக விற்கும். அந்த ரேஸு புறான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பந்தய புறா, அது வந்துட்டு லட்சக்கணக்காக போகுமா. லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து அந்த புறாக்களை வாங்குவாங்களாம். அதுக்கு உண்டான முறையான பயிற்சி கொடுத்து அதோடைய வேகத்தை வந்து அதிகப்படுத்தி அதுக்கு உண்டான மதிப்பை வந்து அதிகப்படுத்துவாங்களாம். அதுக்கு தனியாக பல அமைப்புகள் இருக்குது. நீங்கள் இப்போ இருக்கிற வலைத்தளங்கள்லேயே தட்டி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். புறாக்களுடைய புறாக்களுடைய ரேஸ் அப்படின்னு தட்டினோம்னா நிறையா வரும். அதில் அதோட புறாக்களுடைய விலையை பார்த்தோம்னா நமக்கே மயக்கம் வரும். அந்த அளவுக்கு அதோட விலைகள்லாம் இருக்கும். நீங்கள் வந்துட்டு சாதாரணமாக இப்போ நம்ம சொன்னது மூலயமா மரகத புறாவை தேடி பாருங்கள். தயவு பண்ணி வலைத்தளங்களில் தேடாதீங்க. தயவு பண்ணி நேரடியாக பாருங்கள் புறாவை. அந்த மரகத புறாவை அது எங்கே இருக்குது அப்படின்னு அடுத்தடுத்த ஆளுங்கள்ட்ட கேளுங்க. நீங்கள் சொல்லுங்கள் அடுத்த ஆளுக்கு, Tamil நாட்டுடைய தேசிய பறவை வந்துட்டு மரகத புறா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி அந்த மரகத புறாவை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு விசாரித்து நீங்கள் நேராக போய் பாருங்கள். வலைத்தளங்களில் ஃபோட்டோவில் பார்க்காதீங்க. நம்ம டைனோசரை தான் ஃபோட்டோவில் பார்க்கணும். வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டையும் ஆட்டுக்குட்டியவும் புறாக்களையும் நம்ம ஃபோட்டோவில் பார்க்கக்கூடாது. நேரடியாகவே போய் பார்க்கணும். அப்போ தான் சரி நம்ம அழிய மாட்டோம், நம்மளை வந்துட்டு இன்னும் மக்கள் பார்க்குறாங்க, மக்களுக்கோட மக்களுக்கு வந்துட்டு இன்னும் என்னுடைய தேவை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விலங்கினமும் ஒவ்வொரு பறவை இனமும் நினச்சிக்கும். அப்போ தான் அந்த இனத்தை வந்து அழியாமல் பாதுகாக்க முடியும். அதனால் ஃபோட்டோவில் தேடாதீங்க. போ உங்களுடைய குழந்தைங்களுக்கோ உங்களுடைய சொந்தக்காரவங்களுக்கோ ஃபோட்டோவை எடுத்து காட்டாதீங்க. நேராக கூட்டிகிட்டு போங்க. ஒரு நாள் ஒரு விடுப்பில் இருக்கிற நேரத்தில், ஓய்வில் இருக்கிற நேரத்தில் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போய் காட்டுங்க. இதுதான் Tamil நாட்டுடைய தேசிய பறவை மரகத புறா அப்படின்னுட்டு. சரிங்களா? நன்றி நேயர்களே.